உரிமை களம் பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் களத்தில் நம்ம எது சம்பந்தமாக பார்க்க போகிறோம் அப்படின்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய ஒரு கொள்கை முழக்கம் வந்து இருக்குது. அதாவது கொண்ட கொள்கையில் உறுதியாக இருப்போம், தேவைப்பட்டால் கொள்கை சிதையாமல் யுக்தியை மாற்றுவோம். அதாவது கொண்ட கொள்கையில் நாங்கள் உறுதியாக இருப்போங்க, தேவைப்பட்டுச்சு அப்படின்னா எங்களுடைய கொள்கைகளை நாங்கள் ஒருபோதும் சிதைத்து கொள்ள மாட்டோம், ஆனால் நாங்கள் அரசியல் யுக்தியை மாற்றுவோம் அப்படின்ற மாதிரி தான் அந்த கொள்கை முழக்கம். ஸோ இந்த மாதிரி கொள்கை முழக்கத்தை ஏந்தி களமாடி கொண்டிருக்கின்ற எங்களை போன்ற நபர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க யாராச்சும் கொள்கை தவறி நடந்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களை விமர்சனம் செய்வதற்கு ஒருபோதும் தயங்க மாட்டோம். ஸோ அந்த மாதிரி தான் பாடகர் கோவன் இருக்கார் இல்லையா, அந்த பாடகர் கோவன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபர் பக்கத்திலே பெண்களை வைத்துக்கொண்டு பெண்களை இழிவாக பேசியிருக்கின்றார். அதாவது விஜயை வந்து நான் எதிர்க்கிறேன், விஜயை வந்து அரசியல் ரீதியாக நான் எதிர்க்கிறேன் அப்படின்ற பேர்ல விஜயை இழிவுபடுத்துவதாக நினைத்து கொண்டு பெண்களை இழிவாக பேசியிருக்கின்றார் பாடகர் கோவன் அவர்கள். ஒரு சிவப்பு சட்டைக்காரர், இதான் என்னால் ஏற்றுக்கிறவே முடியல. ஒரு சிவப்பு சட்டைக்காரர் பெண்களை இழிவாக பேசியிருக்கின்றார். ஸோ என்ன பேசியிருக்காரு, அதற்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். நண்பர் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
உங்க எல்லாருக்குமே சுபவீர பாண்டியன் அவர்கள் வந்து தெரியும். ஸோ சுபவீர பாண்டியன் அவர்கள் திராவிடர் இயக்க தமிழர் பேரவை அப்படின்ற மாதிரி ஒரு பேரவை வச்சிருக்காரு. ஸோ இந்த பேரவையினுடைய மாநாட்டு நிகழ்வில் தான் பாடகர் கோவன் அவர்கள் போய் கலந்து கொண்டு பாடல் பாடியிருக்கின்றார். ஸோ அந்த பாடலில் தான் விஜய் அவர்களை எந்த அளவுக்கு இழிவாக பேச முடியுமோ அந்த அளவுக்கு இழிவாக பேசியிருக்கின்றார். ஸோ விஜயை வந்து நீங்கள் அரசியல் ரீதியாக எதிர்க்கிறீங்க, ரைட், ஓகே. ஆனால் பெண்களை ஏங்க இழிவாக பேசுறீங்க? பெண்களை இழிவாக பேசியிருக்காரு. ஸோ அந்த வீடியோ ப்ளே பண்ணுறேன், நீங்களே பாருங்கள்.
தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லையா? தம்பி, நான் ஒன்னு சொல்றேன், உன் வீட்டுல உன் மனைவிக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி தான் உன்னை விட்டு அந்த புள்ள ஓடுனுச்சு. முதல்ல அதை புரிஞ்சிக்க. நீ பெண்களுக்கு பாதுகாப்பு பத்தி பேசாத. நீ உன்னுடைய அந்த பொண்ணு அதோட ஃப்ரெண்டியோட கல்யாணத்துக்கு கோவாவுக்கு நீ தனி விமானத்துல போன. இதெல்லாம் பர்சனல் லைஃப சொல்றேன், வேற வழியில சொல்ல வேண்டியிருக்குது. ஏன்னா அந்த பையன் இது உருட்டு போயிருக்கான். உன்னுடைய ஃப்ரெண்டியோட மேரேஜுக்கு கோவாவுக்கு நீ தனி விமானத்துல போன. அந்த விமானத்துல நீ இருந்த, இன்னொரு பொண்ணு இருந்துச்சு. அது யார் தெரியுமா? அதோட உட்பி. நான் சொல்றதுக்கு விரும்பல. அதை விட முக்கியமானது, துணைக்கு நீ கூட்டிட்டு போன ஒரு ஆளு, அவன் சங்கி. நீ சங்கீர் தான் தெரியும் தம்பி. கொண்டைய மறைக்காம விட்டுட்டிய குமாரு.
வீடியோ பார்த்தீங்களா? அந்த வீடியோவுடைய சினாரியோவை நீங்கள் மண்டைகளை ஏற்றிங்க. அந்த வீடியோ ஃப்ரேமை பாருங்கள். பக்கத்தில் ஒரு பெண் நிற்கிறாங்க. ஸோ அந்த பெண்ணை வைத்துக்கொண்டே என்ன பண்ணுறாரு, பெண்களை இழிவாக பேசுகிறாரு. ஏங்க, நீங்கள் வந்து அரசியல் ரீதியாக விஜய்க்கு வந்து எதிர்ப்பு தெரிவிங்க, தப்பு கிடையாது.
அரசியல் ரீதியாக விஜய்க்கு வந்து ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுங்க, தப்பு கிடையாது. விஜய் வந்து ஒரு ஆர்எஸ்எஸ் கைக்கூலி, விஜய் வந்து ஆர்எஸ்எஸ் தான் இயக்குது, விஜய் பின்னாடி நிறைய பேர் இருக்கிறாங்க, ஆர்எஸ்எஸ்காரங்களா இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் அரசியல் ரீதியாக விஜய் மேலே ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுங்க, அது தப்பு கிடையாது. ஏன்னா எல்லா அரசியல் கட்சிகளும் அந்த மாதிரி தான் பார்த்துக்கு இருக்கிறாங்க, அது தவறு கிடையாது. பட் இருந்தாலும் விஜயை நான் இழிவுபடுத்துகிறேன் அப்படின்ற பேரில் விஜய் வந்து தனி விமானத்தில் ஃப்ளைட்டில் போனார். அதுவும் யார் கூட போனார்? ஒரு பெண்ணு கூட போனார். ரெண்டு பேரும் தனியாக போனாங்க. இப்போ இது என்ன விதமாங்க அரசியலுங்க? இதைத்தான் உங்களுக்கு சிவப்பு சட்டை வந்து கற்றுக் கொடுத்துச்சா? சிவப்பு நிறம் வந்து இதைத்தான் கற்றுக் கொடுத்துச்சா? அரசியல் ரீதியாக நீங்கள் வந்து கருத்துக்களை செட் பண்ணுங்க, நரேட்டிவ் செட் பண்ணுங்க, தப்பு கிடையாது. அதற்காக ஆபாசத்தின் ரீதியாக நீங்கள் ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுவது எந்த விதத்தில் ஏற்புடையது? ஆபாசத்தின் ரீதியாக நரேட்டிவ் செட் பண்ணாலும் கூட அந்த நரேட்டிவ்ல சம்பந்தமே இல்லாமல் ஒரு நடிகையை உள்ள கொண்டு வந்து அந்த பெண்மணியும் நீங்க இழிவுபடுத்துறீங்க. அப்போ உங்களுடைய பேச்சுகளை கேட்கின்ற இந்த இளைய தலைமுறைகளுக்கு நீங்க என்ன விதைக்கிறீங்க, என்ன கற்றுக் கொடுக்குறீங்க? நமக்கு வந்து ஒரு அரசியல் எதிரி வாரான் அப்படின்னா அந்த அரசியல் எதிரியை நம்ம கருத்தியல் ரீதியாக விமர்சனம் பண்ண தேவையில்லை. மாறாக ஆபாச ரீதியாக நம்ம விமர்சனம் பண்ணலாம். ஆபாச ரீதியாக நீ விமர்சனம் பண்ணுவதற்கு நம்ம யாரை வேணாலும் உள்ளே இழுத்து போடலாம். நீ இழுத்து போட்டேன் தெரியுமா, ஒரு நடிகை உள்ளே இழுத்து போட்டு அவங்க ரெண்டும் தனியாக போனாங்க, ஃப்ளைட்டில் போனாங்க, ஒன்றா போனாங்க அப்படின்ற மாதிரி ஆபாச ரீதியாக நரேட்டிவ் செட் பண்ணீங்க தெரியுமா? ஸோ இந்த மாதிரி இளைய தலைமுறைகளுக்கு அரசியல் ரீதியாக யாராச்சும் எதிர்ப்பதாக இருந்தால் நீங்கள் ஆபாச ரீதியாகவே நரேட்டிவ் செட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி இளைய தலைமுறைகளுக்கு நீங்கள் கற்றுக் கொடுக்குறீங்களா? அதுவும் பக்கத்துலேயே ஒரு பெண்ணை வச்சுக்கிட்டு. ஏங்க நீங்கள் போட்டிருக்கீங்க தெரியுமா அந்த சிவப்பு சட்டை? அந்த சிவப்பு சட்டைக்கு வந்து பல வரலாறுகள் வந்து இருக்குது, பல வரலாறுகள் இருக்குது. சிவப்பு சட்டைக்காரர்கள் வந்து சாதாரண சாமானிய மனிதர்களுக்கு ஆதரவாக நிற்கின்ற நபர்கள். சிவப்பு சட்டைக்காரர்கள் வந்து இந்த கூலி உயர்வுகளுக்காக போராடுகின்ற நபர்கள். சிவப்பு சட்டைக்காரர்கள் எப்பொழுதும் பண்ணையார்களுக்கு எதிராக இருப்பவர்கள். சிவப்பு சட்டைக்காரர்கள் எப்பொழுதுமே அதிகார வர்க்கங்களுக்கு எதிராக நிற்பவர்கள். ஆனால் நீங்க போட்டிருக்க சிவப்பு சட்டை இருக்கு இல்லையா, அந்த சிவப்பு சட்டை உங்கள்கிட்ட வந்து சீல் பிடிச்சு போயிருக்குது. ஸோ அப்போ சிவப்பு சட்டைக்காரர்கள் எல்லாமே இந்த கோவன் போன்ற நபர்கள் இருக்காங்க இல்லையா, இந்த சீல் பிடித்த தொங்கு சதையை அறுத்து எறிய வேண்டியது ஒவ்வொரு சிவப்பு சட்டைக்காரர்களுடைய கடமை. அசிங்கமா இல்லை? அசிங்கமா இல்லை? பக்கத்துலேயே ஒரு பெண்ணை வச்சுக்கிட்டு ஆபாசமாக வந்து உங்களுடைய அரசியல் லாபத்துக்காக ஆபாசமாக வந்து இன்னொரு பெண்ணை வந்து சித்தரித்து பேசுவது என்பது உங்களுக்கு அசிங்கமா இல்லையா? இதைத்தான் உங்களுக்கு சிவப்பு சட்டை வந்து கற்றுக் கொடுத்துச்சா? சரி, நீங்கள் வந்து அம்மையார் ஜெயலலிதா அவருடைய காலகட்டங்களில் மதுவுக்கு எதிராக பல்வேறு வகையான பாடல்கள் பாடினீங்க, ஜெயிலுக்கு போனீங்க. இன்னைக்கு மதுக்கடைகள் இல்லையாங்க? இன்னைக்கு மதுக்கடைகள் இல்லையா? உங்களுடைய பாடலும் உங்களுடைய வீரியமும் உங்களுடைய வீரமும் எங்கே போனது? இன்னைக்கு ஆட்சியாளர்கிட்ட வந்து அடிபணிந்து போனதா? அண்டி பிழைக்க போனதா? இந்த மாதிரி கேள்வி எழும்பும் இல்லையா? அப்போ உங்களுடைய ஐடியாலஜி தான் ஆக்சுவலாக என்ன? உங்களுடைய ஐடியாலஜி தான் ஆக்சுவலாக என்ன? ஆளுகின்ற அரசாங்கத்திற்கு அண்டி பிழைப்பது தான் உங்களுடைய ஐடியாலஜியா? சமீபத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிறுவனர் அண்ணன் திருமாவர்கள் வந்து மது ஒழிப்பு மாநாடு அப்படின்ற மாதிரி மாநாடு நடத்தினாரே, அப்ப அந்த மது ஒழிப்பு மாநாடை இந்நேரம் உங்களை போன்ற ஆட்கள் தூக்கி கொண்டாடி இருக்க வேண்டாமா?
அந்த மாநாட்டுக்கு ஆதரவாக உங்களால் ஒரு பாடல் போட முடிஞ்சா? அப்ப யாரை நீங்க அண்டி பிழைக்கிறீங்க? யாருக்கு ஆதரவாக செயல்படுறீங்க? யாருடைய ஊதுகோலா செயல்படுறீங்க? அரசியல் ரீதியாக நீங்க ஐடியாலஜி செட் பண்ணுங்க, தப்பு கிடையாது. ஆபாசத்தின் ரீதியாக ஒரு ஐடியாலஜி செட் பண்றீங்க அப்படின்னா அசிங்கம் பிடிச்சத்தனம் இது, நிஜமாவே அசிங்கம் பிடிச்சத்தனம். இந்த இடத்துல நம்ம கோவன் அவர்களை மட்டும் கண்டிக்க போறது கிடையாது, ஐயா சுப வீரபாண்டியன் போன்ற ஆட்களையும் கண்டிக்கணும். ஏன்னா தன்னுடைய மேடையில பெண்களை இழிவாக பேசுவதற்கு சுப வீரபாண்டியன் அவர்கள் எவ்வாறு அனுமதி கொடுத்தார்? எப்படி கொடுத்தீங்க நீங்க? ஒரு பெண்ணை பக்கத்திலே வச்சுக்கிட்டு பெண்களை இழிவாக பேசுறாரு கோவன் அவர்கள், நீங்க எப்படி அனுமதி கொடுத்தீங்க? உங்களுடைய கொள்கை கோட்பாடுகள் என்ன? தந்தை பெரியாருடைய கொள்கை கோட்பாடுகளை தானே நீங்க ஏந்தி களமாடுறீங்க. தந்தை பெரியாருடைய கொள்கை கோட்பாடுகள் என்ன? பெண் அடிமைத்தனத்தை ஒழிக்கணுங்க. உங்களுக்கு தெரியும்ல, பெண் அடிமைத்தனத்தை ஒழிப்பது என்பதுதான் தந்தை பெரியாருடைய கொள்கை கோட்பாடுகள். சாதி ஒழிப்பை பேசுவதுதான் பெரியாருடைய கொள்கை கோட்பாடுகள். அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய மேடையில பெண்களை இழிவாக பேசுவதற்கு ஐயா சுப வீரபாண்டியன் போன்ற ஆட்கள் எவ்வாறு அனுமதி வழங்குனீங்க நீங்க? ஒரு வாட்டுக்கு வந்து ஃப்ளைட்டில் வந்து ஒன்றா போனாங்க, ரெண்டு பேரும் ஒன்றா போனாங்க. எதேதோ வந்து கற்பனை குதிரைகளை வந்து கட்டவிழ்த்து விடுறாரு கோவன் போன்ற ஆட்கள். அப்ப ஐயா சுப வீரபாண்டியன் போன்ற ஆட்கள் இதை கண்டித்திருக்க வேண்டாமா? அவரை திட்டி இருக்க வேணாமா? இப்ப ஐயா சுப வீரபாண்டியன் போன்ற ஆட்கள் வந்து யாரு கைக்கூலியா வேலை பார்க்குறாங்க? எவ்வாறு இதை அனுமதிக்கிறீங்க? இந்த இடத்துல ஐயா சுப வீரபாண்டியன் அவர்கள் மட்டும் கிடையாது, பல போலி பெரியாரிஸ்டுகள் இந்த மாதிரி தான் இருக்கிறாங்க. நாங்கள் ஒரு பெண்ணியவாதிகள் சொல்லிக்கிடுவாங்க, ஆனா கோவன் போன்ற ஆட்களை விட்டு பெண்களை இழிவாக பேச விடுவாங்க. நாங்கள் ஒரு சாதி ஒழிப்பு போராளி, பெரியாருடைய கொள்கை கோட்பாடுகள் என்பது சாதி ஒழிப்புல தான் விரிவடைகின்றது, ஸோ நாங்கள் ஒரு சாதி ஒழிப்பு போராளி அப்படின்ற மாதிரி போலி பெரியாரிஸ்டுகள் சில பேர் சொல்லிக்கிடுவாங்க. ஆனால் சாதி சார்ந்த விடயங்கள் இருக்கு இல்லையா, சாதிய வன்கொடுமைகள் இருக்கு இல்லையா, சாதிய படுகொலைகள் இருக்கு இல்லையா, அது சம்பந்தமாக இன்னைக்கு இருக்கிற சில போலி பெரியாரிஸ்டுகள் வாய் திறக்க மாட்டாங்க. அதில் சுப வீரபாண்டியன் அவர்களும் கூட ஒருவர், வாய் திறக்க மாட்டாங்க. நாங்க ஒரு பார்ப்பன எதிர்ப்பாளர்கள் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிடுவாங்க. ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் எஸ் வி சேகர் போன்ற ஆட்களை கூப்பிட்டு வச்சு வேத மந்திரங்கள் முழங்க திராவிட மாடல் மரியாதை அப்படின்ற மாதிரி பரிவட்டம் கட்டுவாங்க. அப்ப இது போன்ற சம்பவங்களை வந்து நம்ம பார்ப்பன எதிர்ப்பாளர்கள் போலி பெரியாரிஸ்டுகள் கண்டிக்க மாட்டாங்க. ஸோ இங்க பல நபர்கள் இந்த மாதிரி தாங்க இருக்கிறாங்க. தந்தை பெரியாருடைய கொள்கை கோட்பாடுகள் என்ன? சாதி ஒழிப்புல இருந்தால் அது வந்து பார்ப்பன எதிர்ப்பா வந்து விரிவடைகின்றது. அப்ப சாதி ஒழிப்பை இங்க இருக்கிற போலி பெரியாரிஸ்டுகள் நிறைய பேர் பேச மாட்டாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, தந்தை பெரியார் அவர்கள் எதற்காக இயக்க அரசியலாகவே இருந்தார்? ஏன் அவர் தேர்தலுக்குள்ள போகல? ஏன்னா எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் சரி, தான் ஒரு இயக்கவாதியாக நின்று எந்த அரசாங்கமாக இருந்தாலும் சரி அவங்களுடைய தவறுகளை சுட்டி காட்ட வேண்டும் என்ற காரணத்துக்காக தான் தந்தை பெரியார் அவர்கள் இயக்க அரசியலாகவே தொடர்ந்தார்.
ஏகாரசு தொடர்ந்தார், அதான காரணம். ஆனால் இன்னைக்கு இருக்கிற போலி பெரியாரிஸ்டுகள் எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் தங்களுடைய எதிர்ப்புகளை பதிவு செய்கிறாங்களா அப்படின்னு கேட்டோம்னா இல்லை. டோட்டலாக திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து கரைஞ்சு போயிட்டாங்க. ஆளுகின்ற அரசாங்கத்தை நோக்கி கேள்வி எழுப்பணுங்க, அவங்க தான் உண்மையான பெரியாரிஸ்ட்டு. அதுக்காக ஆளுகின்ற அரசாங்கம் என்ன பண்ணாலும் சரி நம்ம எளிதாக கடந்து போகணும், முட்டு கொடுத்து முட்டி தூக்கணும் அப்படின்றலாம் பெரியாரியம் வந்து கிடையாது. இன்னும் கொஞ்ச நாளில் வந்து தந்தை பெரியார் அவர்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு அடிமட்ட தொண்டர், உறுப்பினர் அப்படின்ற மாதிரி அவருக்கே முத்திரை குத்தலாம் குத்துவாங்க. ஸோ விஜய் அவர்களை நீங்கள் அரசியல் ரீதியாக எதிர்ப்புகளை தெரிவிங்க, தப்பு கிடையாது. விஜய் அவர்களுக்கு எதிராக நீங்கள் ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுங்கள், தப்பு கிடையாது. விஜய் அவர்களை வந்து நான் ஆபாசமாக சித்தரிக்கிறேன் அப்படின்ற பேரில் சம்மந்தமே இல்லாத ஒரு பெண்ணை உள்ள திணிச்சு வச்சு அவங்களையும் இழிவுபடுத்துவது என்பது ரொம்ப ரொம்ப ஒரு தவறான விஷயம். அதுவும் சிவப்பு சட்டைக்காரர் கோவன் போன்ற ஆட்களுக்கு வந்து அழகில்லை. ஏன்னா சிவப்பு என்பது இந்த மண்ணில் நிகழ்த்தி இருக்கின்ற புரட்சி இருக்கு இல்லையா, அந்த புரட்சியில் வந்து சாதாரண விஷயம் வந்து கிடையாது. அதை தயவு செஞ்சு உங்களை மாதிரி ஆட்கள் வந்து மழுங்கடித்து விடாதீர்கள் என்பதனை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி செய்து புரட்சி என்பதை வரையை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.